ஆவடி மார்க்கெட் லயன்ஸ் கிளப் சார்பாக ஒருநாள் சேவை திட்டத்தின் கீழ் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சி அருகே அரிமா சங்கம் சார்பாக ஒருநாள் சேவை திட்டத்தினை ஆவடி மார்க்கெட் லயன்ஸ் கிளப் தலைவர் ரீனா ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் கிளப் கவர்னர் மணிசேகர் அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்கள், வீட்டிற்கு தேவையான சேர், போர்வை, காய்கறிகள், அரிசி, மரக்கன்று மற்றும் சாலையோர பூ வியாபாரிகளுக்கு நிழற்குடை போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் தங்கராஜ் மண்டல ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆவடி மார்க்கெட் லயன்ஸ் கிளப் சார்பாக ஒருநாள் சேவை திட்டத்தின் கீழ் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான ஆவடி மாநகராட்சி அருகே அரிமா சங்கம் சார்பாக ஒருநாள் சேவை திட்டத்தினை ஆவடி மார்க்கெட் லயன்ஸ் கிளப் தலைவர் ரீனா ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக லயன்ஸ் கிளப் கவர்னர் மணிசேகர் அவர்கள் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்கள், வீட்டிற்கு தேவையான சேர், போர்வை, காய்கறிகள், அரிசி, மரக்கன்று மற்றும் சாலையோர பூ வியாபாரிகளுக்கு நிழற்குடை போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் தங்கராஜ் மண்டல ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் சாசன தலைவர் விஜய் சதீஷ் கோவர்த்தனன் மற்றும் உறுப்பினர் பி என் எஸ் சதீஷ் மற்றும் திரளாக ஆவடி மார்க்கெட் லயன்ஸ் கிளப் உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். லயன்ஸ் கிளப் உறுப்பினர் பி எஸ் என் சதீஷ் மற்றும் திரளாக லயன்ஸ் கிளப் உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.